படிக்கும் மறைமுகமாவே நீங்க அரசியல் ஈடுபட முடியாது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் நீங்க ஒண்ணு இல்லை நீங்க டெய்லி இந்த நியூஸ் பேப்பர் எல்லாம் படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும் ஒரே செய்திய ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க அதே செய்தி இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க இங்கே நியூஸ் வேறு ஒப்பீனியன் வேறு செய்தி வேறு கருத்து வேறங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த நல்லது கெட்டது இந்த ஒப்பீனியன்லாம் க்ரியேட் பண்ணுறாங்கல்ல அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாறியும் கெட்டவங்களை நல்லவங்க மாறி இந்த மாதிரி பொருணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாவிலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்கள் நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொய்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க அப்போ இது உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும் அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்ட் எது தப்பு எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும் அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய அந்த பங்களிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன விஷயம் ஆட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ரன்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்ல போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம்